ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசி பயிரில் ஒரு தோசை பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, அரை டம்ளர் பாசி பயிறு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து கூட போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா ஊற வச்சுருங்க ஒரு த்ரீ ஹவர்ஸு. அப்போ தான் பாசி பயிறு நல்லா ஊறும். இது எப்படி பண்ணாலுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும். அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப அரிசி பரு பயிர் ஊற வச்சதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கோங்க. நான் அவசரனால அப்படியே காமிக்கிறேன். ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு. பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயும் எடுத்துக்கணும், வர மிளகாயும் எடுத்துக்கணும். காரம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக போட்டிங்கன்னா நிறையா தோசை சாப்பிட்லாம். நிறையா போட்டுட்டிங்கன்னா நம்ம தோசை கம்மியாக தான் சாப்பிட முடியும். அதனால் ரெண்டு வர மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க ரெண்டு டம்ளரு இட்லி அரிசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மிக்சியில் அரைச்சிருக்கேன். அரிசி, பயிறு, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, வர மிளகா. இது முக்கியமாக என்ன சேர்த்தணுன்னா இது முக்கியமாக என்ன சேர்த்துனா இட்லி மாவு அரைச்சது இருக்குது பார்த்தீங்களா, பழசு புளிச்சது, அது கண்டிப்பாக ஒரு கரண்டி சேர்த்தணும். அது சேர்த்துனீங்கன்னா மட்டும்தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா நம்ம இந்த பாசிப்பயிறு தோசை வரும். அப்புறம் கடைசியாக என்ன பண்ணுன்னா அரைச்ச பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடுங்க. அப்போ அப்போ அதுவும் ஒரு கூடுதல் சுவை தரும் பாசிப்பயிறு தோசைக்கு. கல்லில் தோசை ஊற்றுறேன். நான் எப்பயுமே இரும்பு தோசை கல் தான் யூஸ் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். இந்த பாசிப்பயிறு தோசை பார்த்திங்கன்னா ஆந்திராவில் பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இதை வீக்லி டுவைஸ் சாப்பிட்லாம். ரொம்ப சத்துக்கு கூட. குழந்தைங்களுக்கும் காரம் கம்மியாக போட்டுட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டியே பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகா, பெருங்காயத்தூள் தான். அது போட்டிங்கனாலே ஒரு தனி சுவை வரும். அதெல்லாம் போடாமல் பண்ணிங்கன்னா மண்ணாட்டம் டேஸ்ட்டே கம்மியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் இதை அடிக்கடி விரும்பி செஞ்சு சாப்பிட மாட்டீங்க. திருப்பி போட்டுடலாம். மேலாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. இது பாருங்கள், பாசிப்பயிறு அரிசி அரைச்சது மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிச்ச மாவு ஊற்றிருக்கேன். கல்லில் தோசையாக ஊற்றிட்டேன். நல்லா முருவலாக வேக விடுங்க. அது பாசிப்பயிறுனால நல்லா வேக விடணும். இது பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இது இந்த காம்பினேஷன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.